புலிகளுடன் தொடர்புடைய தமிழ் மொழி பிரச்சார பாடல்கள் குறித்து தேசிய மக்கள் சக்தியின் விளக்கம். தபால் வாக்குகள் தனியாக எண்ணப்பட மாட்டாது, வெளியான அறிவிப்பு. வெலிக்கடை சிறைக்குள் இருந்து கைத்துப்பாக்கி மீட்பு. கல்கிசை இளைஞரின் படுகொலை. போதைப்பொருள் வர்த்தகத்தில் தாயாருக்கும் தொடர்பு. நாட்டு மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. வடக்கில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ள பௌத்தமயமாக்கல். இராணுவ விரிவாக்கத்தின் அடுத்த கட்டம் அமெரிக்காவின் தீவிர முயற்சி. இந்திய ராணுவ இணையதளங்கள் மீது பாகிஸ்தான் சைபர் தாக்குதல். தமிழ் தேசியவாதம் மற்றும் புலிகளுக்கு நெருக்கமாக தொடர்புடைய தமிழ் மொழி பிரச்சார பாடல்கள் வடக்கு மற்றும் கிழக்கில் வெளியிடப்பட்டுள்ளதை தேசிய மக்கள் சக்தி மறுத்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள சில இளைஞர்களினால் உருவாக்கப்பட்ட சில காணொலிகள் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனின் பேஸ்புக்கில் டேக் செய்யப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நிகால் அபேசிங்க தெரிவித்தார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்திக்கோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு அந்த காணொலிகளுடன் எந்த தொடர்பும் இல்லை என்று அவர் தெரிவித்தார். அத்தகைய காணொலிகள் டேக் செய்யப்படுவதனால் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. சில இளைஞர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பேஸ்புக்கில் காணொலிகளை உருவாக்கி டேக் செய்துள்ளவை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் போது தபால் வாக்குகள் தனியாக எண்ணப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெறுகின்றது. இதன் மூலம் 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள் மற்றும் 275 பிரதேச சபைகளுக்கான மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கின்றனர். இந்த நிலையில் 49 அரசியல் கட்சிகள் மற்றும் 257 சுயேட்சை குழுக்களின் மூலம் 75,589 பேர் வேட்பாளராக போட்டியிடுகின்றனர். இவர்களில் சுமார் 8,000 பேர் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் 1,72,96,330 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இன்று காலை 7 மணி தொடக்கம் மாலை 5 மணி வரை வாக்குப்பதிவு இடம்பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் முன்னைய தேர்தல் போன்று இன்றைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் வாக்குகள் தனியாக எண்ணப்பட மாட்டாது என்று அறிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிட்டு கூறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. வெலிக்கடை சிறைச்சாலையின் கழிவுநீர் வடிகான் ஒன்றின் அருகே இருந்து கைத்துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. வெலிக்கடை சிறைச்சாலையின் எல்வாட் அருகே வழிந்தோடும் கழிவுநீர் வடிகான் அருகில் சேர்ந்திருந்த மண்ணை அகற்ற முனைந்த போதே அதற்குள் இருந்து குறித்த கைத்துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த கைத்துப்பாக்கி 0.38 ரக கைத்துப்பாக்கி என்றும் அது பல வருடங்களாக மண்ணுக்குள் புதைந்து கிடந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. சிறைச்சாலை நிர்வாகம் அளித்த தகவலின் பேரில் பொருளை போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து கைத்துப்பாக்கியை மீட்டுள்ளதுடன் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளையும் ஆரம்பித்துள்ளனர். கல்கிசையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு பின்னணி தொடர்பில் போலீசார் பல முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளனர். கல்கிசை கடற்கரை வீதியில் நேற்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். ஹலிபோவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியினால் இளைஞன் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டிருந்தனர். தெகுவழியைச் சேர்ந்த 19 வயதான இளைஞர் ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்திருக்கின்றார். இது தொடர்பில் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தாய் முன்னெடுத்து வந்த போதைப்பொருள் வர்த்தகத்திற்கு எதிராக செயல்படும் மற்றுமொரு போதைப்பொருள் கும்பலால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. மோட்டார் சைக்கிள் வந்து இரண்டு மர்ம நபர்களினால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். படோவிட்ட பகுதியை மையமாக கொண்டு இரண்டு பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இந்த கொலை நடந்திருக்கிறது. இறந்த இளைஞன் ரிஷ்மி படோவிட்ட ஹோஷ் என்பவரின் மூத்த சகோதரியின் கணவனுடைய மைத்துனியின் மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். வடக்கு கிழக்கு பகுதிகளில் பௌத்த சாசனத்தை பாதுகாத்தலும் பேணி வளர்த்தலும் அரசின் கடமையாக இருத்தல் வேண்டும் என்று NPP ஆதரவு அணி என்ற உரிமத்துடன் சுவரொட்டி ஒன்று காணப்படுகின்றன. குறித்த சுவரொட்டிகள் யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதிகளில் கிராமங்கள் தோறும் ஒட்டப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் தமிழர் பகுதிகளில் பௌத்தமயமாக்கலை முன்னிறுத்தி ஒட்டப்பட்டுள்ள இந்த சுவரொட்டிகள் தொடர்பில் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. பௌத்த பிக்கு ஒருவரின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆசை பெறும் வகையிலான புகைப்படங்கள் இதில் காணப்படுகின்றன. இந்த நிலையில் இவ்வாறு அடையாளம் தெரியாத நபர்களினால் இந்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளமை தொடர்பில் அதிக கேள்விகள் எழுந்திருக்கின்றன. அமெரிக்கா இரண்டாவது முறையாக மீண்டும் பயன்படுத்தக்கூடிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் வெற்றிகரமாக சோதித்துள்ளதாக பென்டகன் செய்தி வெளியிட்டுள்ளது. இது அமெரிக்காவின் ஹைப்பர்சோனிக் திறன்களை விரைவாக மேம்படுத்த உதவுவதாக தெரிய வருகிறது. ஒருமுறை பயன்படுத்தும் ஏவுகணைகளைப் போலன்றி மீண்டும் பயன்படுத்தக்கூடிய இந்த தொழில்நுட்பத்தை விரைவாகவும் மலிவாகவும் மீண்டும் செயல்பட வைக்க முடியும் என கூறப்படுகிறது. இது அமெரிக்கா அடுத்த தலைமுறை ஆயுதங்களை உருவாக்க உதவுகின்றது என தெரிய வருகிறது. அவை ஒளியின் வேகத்தை விட பல மடங்கு வேகத்தில் செயல்படுவதாக தெரிய வருகிறது. இரண்டு சோதனைகளிலும் ராணுவ விமானத்திலிருந்து ஏவப்பட்ட ஸ்ட்ராடோலான்ச் டலோனே ஹைப்பர்சோனிக் ஏவுகணை பசிபிக் பெருங்கடலில் மீது பறந்து வாண்டன்பெக் விமானப்படை வெளித்தளத்தில் தரையிறங்குவதற்கு முன்பு மேக் 55 அதனை விட அதிக வேகத்தில் அடைந்தது என்று பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இதன்படி ஹைப்பர்சோனிக் ஆயுதங்கள் மேல்வளிமண்டலத்தில் ஒளியின் வேகத்தை விட 5 மடங்கு அதிகமாக அல்லது மணிக்கு சுமார் 6200 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கின்றன என பென்டகன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய ஹைப்பர்சோனிக் ஆயுதங்களை உருவாக்குவதன் மூலம் மட்டுமல்லாமல் அவற்றை கண்டறிந்து பிராந்தியத்தை பாதுகாக்க புதிய அமைப்புகளை உருவாக்குவதன் மூலமும் சர்வதேச ஒப்பந்தக்காரர் இந்த மாற்றத்தை பயன்படுத்திக் கொள்ள நம்புகின்றார்கள் எனவும் பென்டகன் தரப்பு கூறியுள்ளது. இந்திய ராணுவம் தொடர்பான பல்வேறு இணையதளங்கள் மீது பாகிஸ்தான் சைபர் தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாரிகர் பாதுகாப்பு கல்வி நிறுவனத்தினுடைய இணையதளத்தின் மீது பாகிஸ்தான் சைபர் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் சைபர் தாக்குதலினால் ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பாக ஆய்வு நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தகவல் தெரிவிக்கின்றனர். காஷ்மீரில் கடந்த மாதம் 22ஆம் தேதி பகல்காம் சுற்றுலாத்தல தாக்குதலில் 26 அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தனர். பகல்காம் தாக்குதலுக்கு பின் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே இந்த சைபர் தாக்குதல் முயற்சி மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது.